குற்றம் நடந்தது என்ன?
கொழும்பின் புறநகர் பகுதியான அத்துருகிரியவில் நேற்று முன்தினம் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்ட வர்த்தகரான வசந்த பெரேரா தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு துபாயில் பாதாள உலக கும்பல் தலைவர்களாக இருந்த மாக்கந்துரே மதுஸ், கஞ்சிப்பானை இம்ரான் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்ததில் கிளப் வசந்த எனப்படும் வசந்த பெரேராவுக்கு தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாக்கந்துரே மதுசிற்கு சொந்தமான நூறு கோடி ரூபாய் பணமும் கிளப் வசந்தவிடம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் கஞ்சிப்பானை இம்ரான் பல தடவைகள் கிளப் வசந்தவிடம் அந்த பணத்தை தருமாறு கோரியுள்ளார். ஆனால் அந்த பணத்தை கிளப் வசந்த கொடுக்க மறுத்துள்ளார். இதன் காரணமாக கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நுவரெலியாவில் கிளப் வசந்தவை கொலை செய்ய திட்டமிடப்பட்டு அது தோல்வியடைந்துள்ளது. இவ்வாறான பின்னணியில் கிளப் வசந்தவை இலக்கு வைத்து அத்துருகிரியவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் மூன்று மாதங்களுக்கு முன்னரே திட்டமிடப்பட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலையில் டெட்டோ நிலைய உரிமையாளருக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. அதற்கமைய அதன் உரிமையாளரை போலீசார் கைது செய்துள்ளனர். பலப்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் அவர் பச்சை குத்தும் கலை அறிந்தவர் எனவும், ஆனால் அதற்கான ஸ்தாபனம் ஒன்றை நடத்துவதற்கு பணம் அவரிடம் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பலப்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் தனது நண்பர் ஊடாக வெளிநாட்டவர் ஒருவருடன் தொடர்புகளை பேணி வந்துள்ளார். டெட்டோ நிலையத்தின் திறப்பு விழா ஒன்றை ஏற்பாடு செய்து கிளப் வசந்த உள்ளிட்ட பிரபலங்கள் சிலரை அழைக்குமாறு வெளிநாட்டில் உள்ள நபர் டெட்டோ நிலைய உரிமையாளருக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதற்கமைய துபாயிலிருந்து அவரது வங்கிக் கணக்கில் பத்து லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதற்கமைய கிளப் வசந்தவை திறப்பு விழாவிற்கு வருமாறு சமூக வலைதளங்கள் மூலம் அழைப்பு விடுத்துள்ளார்.
මල්ලි ෂොප් එකට ෂොප් එකේ අපේ ෂොප් එක ඕපන් එකට කවුද යවුවේ ඉන්නේ සර්? ඊට පස්සේ මං කිව්වා මේ සුජීව මිස්ටර් මං කියන්නේ ඉන්නේ සුජීව මිස් මං අඳුරනවා. මිස්ටර් පී එස් එකේදී ඇවිල්ලා මිස් කියන්නේ ඕපන් එකට ඒ ඒ දේ කියලා.
හරි හරි ඒක හරි ඒක දන්නවනේ.
ඊට පස්සේ එම කතා කර කර ඉන්නකොට ඇහුවා ලොකු ෆෑන් බේස් එකක් ඉන්නවද කියලා. මං ඒ ටිකත් කිව්වා ඉතින් ඉන්නවා කියලා. ඊට පස්සේ ඇහුවා මේ ක්ලබ් වසන්ත මොකද කියලා අඳුරනවද කියලා.
කව්
එයා එයා කිව්වේ.
ඔව්.
කවුද ඒ කිව්වේ?
අපේ මේ වසන්ත අඳුරනවද ඇහුවා.
ආ.
මං කිව්වා මොන වසන්තද කියලා. ඊට පස්සේ ඔය ක්ලබ් වසන්ත කියලා.
அழைப்பை ஏற்று கிளப் வசந்த, பாடகி கே சுஜீவா உள்ளிட்டோர் வருகை தந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த நிலையத்திற்கு காரில் வந்த இருவர் சில நொடிகளில் சம்பந்தப்பட்ட குழுவினரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்தார். இதேவேளை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் டெட்டோ நிலைய உரிமையாளர் உட்பட ஏழு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைக்கு பத்து போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இதன்போது குறித்த துப்பாக்கிச் சூட்டின் போது உயிரிழந்த கோடீஸ்வரர் வர்த்தகரான கிளப் வசந்த பெரேராவின் சடலமும் உயிரிழந்த மற்றையவர்களின் சடலமும் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக ஹோமாகம ஆதார வைத்தியசாலை தெரிவித்துள்ளது. சுட்டுக் கொல்லப்பட்ட கிளப் வசந்த பெரேராவின் உடலில் எட்டு தோட்டாக்கள் காணப்பட்டதாக ஹோமாகம ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி வெளியிட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று தோட்டாக்கள் அவரது தலையில் தாக்கப்பட்டதாகவும் மற்றைய ஐந்து தோட்டாக்கள் மார்பு மற்றும் வயிற்றில் காணப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தலை மற்றும் இடுப்பில் ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு காயங்களால் இந்த மரணம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கிளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேராவின் சடலம் பொரளை பிரதேசத்தில் உள்ள தனியார் மலர் சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் மற்றையவரின் உடலை அவரது வீட்டிற்கு எடுத்துச் சென்றுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த பிரபல பாடகி கே சுஜீவா தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் சுரேந்திர வசந்த பெரேராவின் மனைவி கலுபோவில போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். கொலன்ன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அப்டன் தோட்டத்தின் உரிமையாளர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவர் வீட்டிலிருந்த நபரை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான அறுபத்தி ஒரு வயதுடைய நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மற்றும் அவரது மனைவி வீட்டில் தங்கியிருந்த போது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் வந்து இறந்தவர் வீட்டில் இருக்கின்றாரா என கேட்டுள்ளனர். இதனையடுத்து குறித்த நபர் வீட்டிலிருந்து வெளியே வந்தபோது சுட்டுக் கொல்லப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நீதவான் பரிசோதனையின் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கின்றனர்.